வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. பொதுவாக நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் அதனை சார்ந்த சேவைகளை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய நபர்கள் அவர்களுடைய குடும்ப உறுப்பினருடைய கைரேகையை கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை நமது மத்திய அரசு தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க. அதன்படி உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினருடைய கைரேகையை எப்படி அப்டேட் பண்ணுறது, எங்கே அப்டேட் பண்ணுறது, அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, இது போன்ற பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோலேருந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதாவது தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் 2013 படி பொது விநியோக திட்டத்தின் மூலமாக ஏற்கனவே இணைக்கப்பட்ட முன்னுரிமை குடும்ப அட்டைதாரர்கள் என்று சொல்லக்கூடிய AAY and PHH குறியீடு கொண்ட குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுடைய கைரேகைகளும் கண்டிப்பாக பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை மத்திய அரசு ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் பயன்படுத்தக்கூடிய அனைத்து வகையான குடும்ப அட்டைதாரர்களும் அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினருடைய கைரேகைகளை கண்டிப்பாக பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பு தற்போது தமிழக அரசும் அறிவித்துள்ளது. எதற்காக இந்த மாதிரியான ஒரு புதிய அப்டேட் தற்போது அரசு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டால், பொது விநியோக திட்டத்தின் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு விலையில்லாத உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அதை தொடர்ந்து உறுதி செய்வதற்காகவும் அந்த துறையில் ஏற்படக்கூடிய முறைகேடுகளை தடுப்பதற்காகவும் மத்திய அரசு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினருடைய கைரேகைகளும் கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு புதிய நடைமுறையை தற்போது அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பொதுவாக தமிழகத்தை பொறுத்தவரை நம்ம பயன்படுத்தக்கூடிய குடும்ப அட்டைகளை 5 வகைகளாக பிரிக்கப்பட்டு மொத்தம் 2,20,00,000 குடும்ப அட்டைகள் தற்போது நடைமுறையில் உள்ளது. அதன்படி நீங்கள் வைத்திருக்கக்கூடிய குடும்ப அட்டையோட குறியீடு எண் NBHH ஆக இருந்தாலும் சரி, அல்லது PHH ஆக இருந்தாலும் சரி, அல்லது AAY கார்டாக இருந்தாலும் சரி, அல்லது NBHH S கார்டாக இருந்தாலும் சரி, அல்லது NBHH NC கார்டாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு டைப்பில் உங்களுடைய கார்டுடைய சிம்பிள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதம் இறுதிக்குள்ளே உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட ரேஷன் கடைகள் மூலமாக உங்களுடைய குடும்ப உறுப்பினருடைய கைரேகைகளை அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஒருவேளை நீங்கள் இந்த டேட்டை கூட நீங்கள் அப்டேட் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு வழங்கக்கூடிய அந்த உணவுப் பொருளுடைய அளவு குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ரேஷன் கார்டிலேருந்து அந்த பெயர்கள் நிரந்தரமாக நீக்கப்படும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. பொதுவாக இந்த அப்டேட்டை பொறுத்தவரை யாரெல்லாம் கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அனைத்து வகையான குடும்ப அட்டைகளையும் பயன்படுத்தக்கூடிய குடும்ப தலைவர் முதல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர் வரை தனித்தனியாக உங்களுடைய கைரேகையை அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அப்படி அப்டேட் பண்ணும்போது தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஸ்மார்ட் ரேஷன் கார்டு ப்ளஸ் யாருடைய கைரேகையை அப்டேட் பண்ண போகிறீங்களோ அவருடைய ஆதார் கார்டு, இந்த 2 டாக்குமெண்ட்ஸ் இருந்தாவே போதுமானது.
எங்கே அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ரேஷன் கார்டில் வந்து எந்த கடையை வந்து அலாட் பண்ணியிருக்காங்களோ அந்த கடையின் மூலமாக உங்களுடைய கைரேகையை வந்து நீங்கள் வந்து எளிதாக அப்டேட் பண்ணிக்கிற முடியும். ஒருவேளை உங்களுடைய ரேஷன் கார்டில் வந்து உங்களுடைய கைரேகை வந்து அப்டேட் ஆகலை அப்படின்னா உங்களுடைய ஆதாருடைய பயோமெட்ரிக்கை வந்து நீங்கள் சரி பண்ணிவிட்டு மீண்டும் உங்களுடைய கைரேகையை வந்து ரேஷன் கடை மூலியமாக நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உறுப்பினராக இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய கைரேகையும் பதிவு பண்ணணுமா அப்படிங்கிறது வந்து அரசு தரப்பில் வந்து எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கல. ஆனால் அவர்களுக்கு பதிலாக பேரண்ட்ஸுடைய பயோமெட்ரிக்கை வந்து அவங்க எடுத்துக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. பொதுவாக நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, என்னுடைய ரேஷன் கார்டு வந்து ஒரு அட்ரஸில் இருக்குது, ஆனால் என்னுடைய ஆதார் கார்டு வந்து ஒரு அட்ரஸில் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் நான் வந்து இந்த கைரேகையை வந்து அப்டேட் பண்ணிக்கிற முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் பண்ணிக்கலாம். அல்லது உங்களுடைய ஆதார் அட்ரஸை வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வேணாலும் இந்த அப்டேட் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கிற முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு தலைவர், அவருக்கு கீழே வந்து 3 உறுப்பினர்கள் வர்றாங்க அப்படின்னா இந்த 4 பேருமே உங்களுடைய கைரேகையை வந்து தனித்தனியாக பதிவு பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்துடைய முக்கியமான நோக்கம். எதனால் இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்லேருந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவர் வரை எல்லாருமே மீண்டும் உங்களுடைய கைரேகையை வந்து நீங்கள் வந்து ஒரு முறை வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த உணவுப் பொருளுடைய அளவு வந்து குறைவதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் உங்கள் ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய பேர் வந்து நிரந்தரமாக நீக்கப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுடைய ரேஷன் கார்டில் கைரேகை பதிவு பண்ணுறது தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குங்கிற பட்சத்தில் இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.